சென்னை சூளைமேட்டில் நடைபயிற்சி சென்ற தம்பதியை நாய் ஒன்று கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சூளைமேடு சர்புதீன் தெருவைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் தமது மனைவி நீலாவுடன் வீட்டின் அருகே நடைபயிற்சி சென்றுள்ளார். அப்போது அதே பகுதியில் வசிக்கும் மல்லிகா என்பவர் வளர்த்து வரும் நாய் நீலாவை கடித்ததுடன் அவரது கணவர் சுரேஷையும் துரத்திச் சென்று கடித்துள்ளது. காயமடைந்த தம்பதியரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஏற்கனவே நுங்கம்பாக்கத்தில் ராட்வீலர் நாய் கடித்து சிறுமி சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்போது தம்பதியரையும் நாய் கடித்துள்ள சம்பவத்தால் சென்னை வாசிகள் பீதியடைந்துள்ளனர்.
வீட்டில் வந்து வீட்டு வேலை செஞ்சு இது பண்ணாங்க. ரோட்டில் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த ஓரமாக நாய் வச்சுருந்தாங்க. அந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னா, இவங்களை பார்த்தோன்னே ஒரு மாதிரி உரு உருனவும் அவங்க பிடிங்க பிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை ஒன்றும் பண்ணாது போங்க, அது ஒன்றும் பண்ணாது போங்கனவும் இவங்க வரும்போது பட்டுன்னு எகிறி பிடிச்சிச்சு. முடிச்ச உடனே அவங்க கீழே வந்து பெரலவோ, நான் பக்கத்தில் டீ கடையில் நின்று இருந்தேன். சத்தத்தை கேட்டு நான் வந்து உடனே அவங்கள பிடிக்க இது பண்ணேன். மறுபடியும் என்னையும் அதே மாதிரி போட்டு பட்டுன்னு காலில் கடிச்சிச்சு. சூளைமேட்டில் கொஞ்சம் தெருநாய், இந்த தெருவில் மட்டும் கிடையாது, சூளைமேட்டில் ஃபுல்லாகவே நெறி நாய், தெரு நாய் நிறைய கண்டிப்பாக நிறைய இருக்குது.